ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிவன் சம்பா இது ஏழாம் நாள். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா மூணு நாளில் தண்ணி நட்டதுக்கப்புறம் அந்த தண்ணியிலே வடி போட்டுருவோம். பட் நம்மளுக்கு மழை இருந்ததால் திருப்பி ஒரு மூணு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. இப்போ ட்ரை ஆகுது டைமாக இருக்குது. ஆக்சுவலாக தண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டார்டிங்கில் வடி போடுறீங்களோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா பயிர் வந்து நல்லா வளர்ந்து வரும். ஆக்சுவலாக களை வரும்னு சொல்லுவாங்க. களை வரத்துக்காக நம்ம தண்ணி வடி போட மாட்டாங்க. பட் அதை பார்த்தீங்கன்னா பயிருடைய வளர்ச்சியை வந்து ஸ்டார்டிங்லேயே பாதிக்கும். அந்த ஈவனாக வரக்கூடிய ப்ராசஸ் வராமல் போயிடும். அதனால் கண்டிப்பாக வந்து தண்ணி வடி போட்டு தான் நீங்கள் செய்யணும். தண்ணி வடி போட்டு ரெண்டு நாள் பொறுத்து கூட நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அது வேர் பிடிச்சி திடகாத்தமாக நின்று வளரும். ஸோ அது நம்ம இயற்கையில் நம்ம செய்கிறதால உரங்கள் எதுவும் நம்ம பயன்படுத்தாதால நம்ம தைரியமாக வந்து அதை செய்யலாம். உரங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இது தேவையில்லை, இந்த மாதிரி ப்ராசஸ் தேவையில்லை. நம்ம இயற்கையாக பண்ணுறோம், ஆர்கானிக்காக பண்ணுறோன்னா நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு ப்ராசஸ் தான். ஸ்டார்டிங் நட்டதுக்கப்புறம் ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் தண்ணி வடி போடுறீங்களா, அந்த வடி போ அதுவே ட்ரை ஆகிடணும். அப்படி ட்ரை ஆகலை, மழை பெய்ய இந்த சீசனில் சம்பா டைமில் மழை வருதுன்னு சொல்லும்போது அப்போ தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் நல்லா ஆற போட்டுட்டு தண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா அருமையாக இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். மண்ணில் உள்ள சத்துக்களை அது முழுமையாக எடுத்துக்கும், வேர் நல்லா வளர்ந்துருக்கும். ஸோ இதுதான் ரீசன். பயிருடைய அந்த காற்றோட்டமும் வேருக்கு கொஞ்சம் காற்றோட்டமும் கிடைக்கும். செடலையே இருக்குது ரெண்டு வாரத்துக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மண்ணுடைய தன்மை வித்தியாசமாக இருக்கும். அந்த மாற்றத்தை நம்ம கொஞ்சம் கொடுக்கணும். அந்த ஏர்லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணணும். உள்ளே இருக்கக்கூடிய ஏர் வந்து உள்ளே போகணும். வேருக்கு காற்று காற்று உள்ளே போச்சுன்னா தான் உங்களுக்கு அது வேர் நல்லா பிடிச்சி நல்லா வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த இது ப்ராசஸ் மட்டும் பண்ணிங்கனாவே எதுவுமே இல்லாமல் பச்சை கட்டிட்டோம், அவ்வளோதான். ஸோ என்ன ரீசன்னா எல்லாருமே இந்த நடுவு நட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட்டு, களைக்கொல்லி, யூரியாலாம் போட்டு இந்த பச்சை கட்டுறதுக்காக போடுறாங்க. மருந்து போடுறவங்க அதுதான் ப்ரொசீஜர், அதான் பண்ணணும், அதான் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஏழு நாளுக்குள்ளே நம்ம பண்ணுறோம். பட் அதை வந்து நம்ம இங்கே பண்ண முடியாது. நம்ம கொடுக்குறது தயிர் கரைசல் கொடுக்கலாம், பட் நம்ம அது கூட கொடுக்கல. ஸோ கண்டிப்பாக இது வந்து எப்படி இருந்தாலும் வளரும், வளராமல் இருக்காது. ஸோ எல்லா இடத்துலையும் சத்துக்கள் குறைபாடுகள் இருந்தாலும் அந்த மாற்றம் இருக்கும். நம்ம தண்ணி ஈவனாக வச்சு மட்டமாக வச்சு அந்த பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அருமையாக பச்சை கட்டி வளர்ந்துரும். பட் இருந்தாலும் நம்ம அது கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஒரு சில இடங்களில் நம்ம அன்ஈவனாக தான் வச்சுருக்கோம் லேண்டை, டைம் கிடையாது. அதுக்கு மேலே இந்த சின்ன இடத்துல ஏர் மாடை வச்சு தான் ஓட்ட முடியும். சேர் மாடு இங்கே வ கிடைக்கல. வண்டியில் நீங்கள் பைப் கட்டி மட்டம் பண்ணோம் அப்படின்னா இன்னும் பள்ளம் மேடு அதிகமாகிடுது. அதனால் நான் வந்து மழை நாளுன்றதால பரவாயில்லன்னு விட்டுருக்கோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் இதான் ப்ரொசீஜர். இதை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த இனிஷியல் அந்த டென் டேஸில் பயிருடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். அது வளரணும். அதுதான் அந்த டென் டேஸ் ஆட்டோமேட்டிக்காக அதை எடுக்கக்கூடிய அந்த எஃபர்ட்டு தான் பயிருடைய அடுத்த நாலு மாதத்துக்கு உங்களுக்கு பயிர் எழுந்து நிற்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரீசன் அதுதான். ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. நல்லாயிருக்கு.